திருப்பதியில் ஏழுமலையானுக்கு மன்சட்டியில் படையல் வழங்கபடும் ரகசியம் தெரியுமா? ஏழுமலையானின் பக்தரான பிறவியிலேயே கால் ஊனமான பீமையா என்ற குயவன் மண்வடிவில் பெருமாளை செய்து வழிபட்ட பக்தியை மெச்சி புரட்டாசி சனிக்கிழமை அன்று திருமால் கனவில் தோன்றி உன் பக்தி வெளிப்படும் நாளில் முக்தி அருளுவேன் என்று கூறினார். அந்த ஊரை ஆண்ட மன்னன் தொண்டைமானும் திருமால் மீது அளவற்ற பக்தியினால் ஆலயம் அமைத்து தினமும் பொன்மலர்களால் அர்ச்சனை செய்தார். ஒரு நாள் பூஜையில் பொன்மலர்கள் கீழே விழுந்ததைக் கண்டு தனது வழிபாட்டில் ஏதோ பிழை இருக்குமோ என்று வருந்தினார். அன்று இரவு மன்னரின் கனவில் திருமால் தோன்றி பீமையாவின் பக்தியை பற்றி கூற ஆச்சரியப்பட்ட மன்னர் பீமையாவின் வழிபாட்டை கவனிக்க அவரை தேடிச் சென்றார். அப்போது பீமையா பக்தியால் மண்ணையே மலர்களாக கருதி அர்ச்சித்ததை பார்த்த மன்னர் உணர்ச்சியுடன் அவரை தழுவி உன் பக்தியால் திருமால் உன் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார் என கூறினார். அன்றைய தினம் பீமையாவிற்கு பெருமாள் முக்தியளித்து புரட்டாசி சனிக்கிழமையை மகத்துவமிக்கதாக உயர்த்தினார். அவரது பக்தியை உலகறிய செய்ய பெருமாளின் ஆணைப்படி திருப்பதியில் இன்றும் மண் சட்டியில் நெய்வேத்தியம் வழங்கப்படுகிறது.